வண்ணத்து பூச்சிகள் பிறப்பது கூட்டு புழுக்களின் பிரிவால். வண்ணத்து பூச்சிகள் பிறப்பது கூட்டு புழுக்களின் பிரிவால். புது மொட்டுக்கள் மலர்வது இதழ்களின் பிரிவால். விருட்சங்கள் வளர்வது நல் விதைகளின் பிரிவால். சிட்டுக்குருவிகள் சிகரத்தை தொடுவது சிறகுகளின் பிரிவால். இயற்கையை ரசிப்பது இமைகளின் பிரிவால். புல்லாங்குழல்கள் புது ராகங்கள் இசைப்பது விரல்களின் பிரிவால். மகத்தான மகாபாரதம் பிரிந்தது பிறந்தது பாண்டவர்கள் பிரிவால். நல்ல ராமாயணம் பிறந்தது ராமன் சீதை பிரிவால். சிறந்த சிலப்பதிகாரம் பிறந்தது கண்ணகி கோவலன் பிரிவால். புது உயிர்கள் பிறப்பது தொப்புள் கொடியின் பிரிவால். இந்த பூமி பிறந்ததும் சூரியனின் பிரிவால். பிரிவுகள் எல்லாம் நிரந்தரம் அல்ல. பிரிவுகள் எல்லாம் நிரந்தரம் அல்ல. பிரிவுகள் ஒன்றும் பிரளயம் அல்ல. பிரிவுகள் ஒன்றும் பிரளயம் அல்ல. வலிகள் நிறைந்தது வாழ்வில் பிரிவு. மறதியும் மாற்றமும் மாமருந்து. வலிகள் நிறைந்தது வாழ்வில் பிரிவு. மறதியும் மாற்றமும் மாமருந்து. வசந்தமே என்றுமே நீங்கா நினைவு. வசந்தமே என்றுமே நீங்கா நினைவு. வாழ்த்துக்கள்.
Thank you, sir.